வணக்கம் மக்களே, குளிர்காலத்தில் தினசரி சாப்பிட வேண்டிய பழங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஸோ குளிர்காலம் வந்துட்டாவே நம்மளால் உணவுகள் சரியாக சாப்பிட முடியாது. அதனால் நான் சொல்லக்கூடிய பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். இந்த ஒரு பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த ஒரு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். ஸோ இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இந்த ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து குளிர்காலத்தில் எந்த மாதிரியான பழங்களை எடுத்துக்கிறது அப்படின்றது பார்க்கலாமா? ஸோ கரும்பு பெரும்பாலான மக்களுக்கு பிடித்த ஒரு உணவாகும். இது வந்து மூங்கில் வகையை சேர்ந்த தாவரம். கரும்பு நம்மளுடைய கல்லீரலுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. குளிர்காலத்தில் சருமத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்க உதவுது. சருமத்தை பளபளப்பாக வைத்து கொள்ளவும் இது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே கரும்பு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கு. அதனால் கரும்பு சாறு குடிப்பது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலந்த பழம். பள்ளி நாட்களில் டிசம்பர் மாதங்களில் பள்ளிக்கு வெளியே இலந்தை பழத்தை வாங்கி நம்ம சாப்பிடலாம். நினைவில் இருக்கா? ஸோ இலந்தை பழம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. உண்மையாலே அடிக்கடி வந்து நோய்வாய்ப்படும் குழந்தைகளுக்கு ஏற்ற பழமாக இலந்தை பழம் இருக்குது. மேலும் சருமத்தை மேம்படுத்தவும் இலந்தை பழம் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இலந்தை பழத்தை வாரத்திற்கு இருமுறையாவது நம்ம வந்து வாங்கி சாப்பிடலாம். ரொம்பவே வந்து சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புளி சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புளி கூட வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒரு விஷயமா வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச திராட்சை. ஸோ திராட்சையை பொறுத்த வரைக்கும் அவற்றில் இரண்டு வகை இருக்குது, பச்சை மற்றும் ஊதா நிற திராட்சைகள். இவை இரண்டுமே அதிக சக்திகளை கொண்ட இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையை கொண்ட பழங்களாகும். ஸோ திராட்சைகளில் நார் சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. அவை நமது செரிமான அமைப்பிற்கு நன்மை பயக்குது. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி போன்ற பிரச்சனைகளையும் வந்து சரி செய்ய உதவுது. எனவே குளிர்காலத்தில் இந்த உணவுகளை வந்து பின்பற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நெல்லிக்காய், யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புகிறேன். நெல்லிக்காய் குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. இது வந்து பல்வேறு ஆயுர்வேத நன்மைகளை கொண்டிருக்கு. காட்டு நெல்லிக்காய் என்று இது வந்து அழைக்கப்படுது. ஸோ இதில் வந்து வைட்டமின் சி மற்றும் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. மேலும் பாலிஃபனால் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் ஆகியவை இருக்குது. ஸோ கொரோனா மற்றும் ஒமிக்ரான் போன்ற வைரஸ்கள் பரவி வரும் இந்த காலகட்டத்தில் உடலை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க நெல்லிக்காய் போன்ற விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று தான். என்ன அப்படின்னா கிவி பழம். அதாவது குளிர்காலங்களில் பொதுவாக கிடைக்கும் ஒரு பழமாக வந்து கிவி பழம் இருக்குது. ஸோ இது வைட்டமின் சி, இரும்பு சத்து, நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்து கொண்டிருக்கு. மேலும் கிவி வந்து சரும ஆரோக்கியத்திற்கு உதவுது. இதில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், தாமிரம், துத்தநாகம் போன்ற சக்திகள் இருக்குது. அதனால் குளிர்காலத்தில் எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து கொய்யாப்பழம் புளிப்பு சுவை மற்றும் இனிப்பு சுவை கொண்ட ஒரு பழமாகும். இதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மக்களே, குளிர்காலத்தில் எந்த பழமை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.